மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்ட தொடங்கியிருக்கிற யுத்தமும் இஸ்ரேலினுடைய பதிலடியும் இஸ்ரேலினுடைய தாக்கமும் என்று அந்த யுத்தங்கள் இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ஆரம்பித்து விட்டது. இந்த யுத்தங்கள் என்னென்ன உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும்? உளவியல் தாக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த உளவியல் சார்ந்தும் நிகழ்வுகள் சார்ந்தும் ஒரு புரிதல் உள்ளவர்கள் தான் தெரியும். யுத்தத்தில் எத்தனை மலர்கள் கருகின்றன என்று தெரியுமா? நாம் மலர்கள் என்று கூறுவது தாவர இனத்தை மட்டுமல்ல, தங்கள் எதிர்காலத்தை குறித்து மிக வலிமையாக சிந்தித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய நினைவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் கனவுகளையும் சிதைக்கக்கூடியதுதானே யுத்தம். வணக்கம் Tamilagam Times நேயர்களே. மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்ட தொடங்கியிருக்கிற யுத்தமும் இஸ்ரேலினுடைய பதிலடியும் இஸ்ரேலினுடைய தாக்கமும் என்று அந்த யுத்தங்கள் இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ஆரம்பித்து விட்டது. இந்த யுத்தங்கள் என்னென்ன உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும்? யுத்தத்தில் இறக்கப்படுகிற மனிதர்களுடைய வாழ்வியல் என்னாகும்? பொருளாதாரமும் கல்வியும் எப்படி யுத்தத்தினால் சீரழியும் என்பதை என்னுடைய முந்தைய காணொலிகளில் நான் வெளியிட்டிருக்கிறேன். இந்த காணொலியில் நான் சொல்வது, யுத்தம் எந்த விதமான உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும் சற்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய 20லிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த யுத்தத்தை எப்படி பார்க்கிறார்கள்? 30லிருந்து 40 வயது உடையவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? 40லிருந்து 50 வயது உடைய எப்படி பார்க்கிறார்கள்? 50லிருந்து 50க்கு மேற்பட்ட வயது உடையவர்கள் எப்படி இந்த யுத்தத்தை பார்க்கிறார்கள் என்று பல்வேறு விதமாக யுத்தங்கள் புரிந்து கொள்ளப்படும். ஆனால் உளவியல் தாக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த உளவியல் சார்ந்தும் நிகழ்வுகள் சார்ந்தும் ஒரு புரிதல் உள்ளவர்கள் தான் தெரியும். யுத்தம் உளவியல் தாக்கங்களை மிக அதிகமாக உளவியலை தாக்கும். நீங்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு தலைமுறை வேண்டும் நமக்கு. யுத்தங்களிலிருந்து, யுத்த பாதிப்புகளிலிருந்து உளவியல் ரீதியாக மீண்டு வருவதற்கு ஒரு வருட காலம் என்பது, மன்னிக்கவும், ஒரு தலைமுறை காலம் என்பது குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள். 10 ஆண்டுகளை யோசனை செய்து பாருங்கள். இந்த 10 ஆண்டு காலத்தை பின்னோக்கி நாம் மனித இனத்தை தள்ளுகிறோம். ஒரு தலைமுறையே, அந்த 2 தலைமுறை கூட எடுத்துக்கொள்ளலாம், யுத்த பயிற்சிக்கு தயாராவார்கள். இராணுவத்திற்கு போய் தான் யுத்த பயிற்சி செய்யணும் என்று அர்த்தமல்ல. அவர்கள் உள்நாட்டில் கூட தீர்வுகள் என்பது சமாதானத்தில் ஏற்படாது, பேச்சுவார்த்தையில் ஈடுபடாது, நாம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதன் மூலம்தான் ஒரு தீர்வு ஏற்படும் என்ற உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள், ஏற்படுத்தும் யுத்தங்கள். அதனால் பொருளாதார இழப்பு, கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகளை இழப்பு, மனித உயிர்கள், அந்த விலை மதிப்பற்ற மனித உயிர்கள் மடிவது, ஒவ்வொருடைய வாழ்க்கையும் சிதைந்து போவது, கனவுகள் சிதைந்து போவது. நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், பொதுமக்கள் தாக்கப்படுவதும் பொருளாதாரம் பாதிக்கப்படுவதும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யுத்தத்தில் ஈடுபடக்கூடிய வீரர்கள் நினைத்து பாருங்கள், அவருடைய குடும்பங்கள் என்ன, அவருடைய தலைமுறை என்ன ஆகும்?
வீரமரணம் அடைந்தார் என்று ஒரு பெருமையாக வேண்டுமானால் இராணுவ வீரர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய உறவினர்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நன்றாக யோசித்து பாருங்கள், அவர்கள் எவ்வளவு கனவு கண்டிருப்பார்கள். யுத்தத்தில் எத்தனை மலர்கள் கருகின்றன என்று தெரியுமா? நம் மலர்கள் என்று கூறுவது தாவர இனத்தை மட்டுமல்ல, தங்கள் எதிர்காலத்தை குறித்து மிக வலிமையாக சிந்தித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய நினைவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் கனவுகளையும் சிதைக்கக்கூடியதுதானே யுத்தம். இந்த யுத்தம் தேவையா என்பதை நாம் சிந்தித்துக் கொண்டு மற்றவர்களுக்கும் பரப்ப வேண்டுமென்றால் யுத்தம் குறித்த செய்திகளை நாடு கடந்து அனுப்புங்கள். உங்கள் நமக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நாடுகள் முதற்கொண்டு அனுப்புங்கள். எந்த நாடுகளுக்கும் அனுப்பலாம். இவைகளெல்லாம் யுத்த சத்தங்களை சற்று மட்டுப்படுத்தலாம். யுத்தம் குறித்த அந்த அந்த புரிதல்களை மேம்படுத்தலாம். இந்த வீடியோக்கள் அதிகம் பகிரப்பட வேண்டும் என்பது எனது வணிக நோக்கம் மட்டுமல்ல. இந்த வீடியோக்களை அனுப்புங்கள், பகிருங்கள். ஒரு மனித வாழ்வினுடைய மிக அர்த்தமான காலங்களை யுத்தங்கள் அழித்துவிடும், யுத்த காலங்கள் அழித்துவிடும். அடுத்த தலைமுறை ஒரு உளவியல் சிறந்த தலைமுறையாக இருக்க வேண்டும் என்றால், உளவியல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்றால் யுத்தங்கள் அதற்கான தீர்வுகள் அல்ல என்பதை மிக வலிமையாக உணரச் செய்யுங்கள். பசுமை இராணுவம், பசுமை இராணுவ யுத்தங்கள், பசுமை யுத்தம் என்று நாம் அதை வடிவிட்டு இது பெயரிட்டு அழைக்கிறோம். அதிகம் பகிருங்கள். முக்கியமாக அண்டை நாடுகளுக்கு பகிருங்கள். மொழி என்பது இங்கு ஒரு தடை அல்ல. காரணம், மொழி மாற்றம் என்பது இன்று எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்த காலங்கள். மொழி மாற்றம் என்பது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள், பகிருங்கள். முடிந்தால் யுத்தத்தை நிறுத்துவதற்கு நம்முடைய சிறிய உதவியாக கூட இருக்கும். நன்றி. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.